ஓம் வஜ்ரநகாய வித்மகே தீஷ்டதம்ஷ்டாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். ஆஹ் யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு வந்து ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்குதான் என்னால் ஃப்ரீயாக இருந்து போட முடியுது. நடுவில் சில பல காரணங்களால என்னால் பதிவு போட முடியல, எல்லாரும் மன்னிச்சிருங்க. இந்த பதிவு வந்து பார்த்தீங்கன்னா எல்லோருக்கும் தீபாவளியை முன்னிட்டு தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த தீபாவளியில எப்படி பட்டாசு புகையா போதோ அந்த மாதிரி நம்ம பிரச்சனைகள் எல்லாம் புகையா போகும். மேலும் மேலும் எல்லாரும் அடுத்தடுத்த வாழ்க்கையில அடுத்த நிலைக்கு போறதுக்கான என்னோட வாழ்த்துக்கள். ஆஹ் இந்த தீபாவளி அன்னைக்கு என்ன பண்ணணும் இந்த நன்னாள்ல அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இந்த நன்னாள்ல வந்து மகாலட்சுமியோட விநாயகரை சேர்த்து வழிபடுறது மிகவும் நல்லது. ஆஹ் இந்த தீபாவளிக்கு வந்து விநாயகருக்கு அருகம்புல்லும் மகாலட்சுமிக்கு வந்து வில்வம் அல்லது தாமரை அல்லது அரளி இந்த மூன்று மலர்களால் பூஜை செய்யலாம். ஆஹ் வீட்டுல வந்து மகாலட்சுமிக்கும் விநாயகருக்கும் வந்து ஆஹ் சேர்த்து பூஜை செஞ்சா அவ்வளோ நல்லது. இதனால என்ன ஆகும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா செல்வங்கள் சேரும், தடைகள் ஏதாவது இருந்தாலும் தடைகள் நீங்கும், காரிய சித்தி உருவாகும். ஆஹ் அதே போல வந்து பாத்தீங்கன்னா வந்து நம்ம வாழ்க்கையில அடுத்த நிலை போறதுக்கான ஒரு அரிய வாய்ப்பு. சரி, வீட்டுல பண்ண முடியல அப்படின்றவங்க கோவில்ல விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல்லால மாலையோ இல்ல அருகம்புல்ல ஒரு அருகம்புல்லோ அதை வந்து கொண்டு போயிட்டு தேங்காய் தேங்காயில வந்து ஒரு மூணு தேங்காய் இல்லை அஞ்சு தேங்காய் அதை வந்து மாலையா கொடுத்து அதுவும் மா மாலையா சாத்தலாம். இன்னைக்கு சாத்திட்டு உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணிட்டு வரணும். உங்க பேர்னா உங்க குடும்ப நண்பர்களோட பேர்ல நீங்க அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த காரியத்துல தடை ஏற்பட்டிருக்கோ அந்த தடைகள்லாம் நீங்கி உங்களுக்கு வந்து வெற்றி கண்டிப்பா கிட்டும். அதே போல வந்து இந்த இதை வந்து நீங்க செஞ்சுன்னு வந்தீங்கன்னா, இந்த தினத்துல தீபாவளி தினத்துல செஞ்சுன்னு வந்தீங்கன்னா செல்வ வளத்தை வந்து பெருக்கும். இந்த விநாயகருக்கு வந்து இந்த தீபாவளி தினத்துல வந்து அருகம்புல்லால மாலையோ இல்லை ஒரு அருகம்புல் கட்டு வாங்கிட்டு தேங்காய் வந்து மூன்று ஐந்து அந்த மாதிரி கணக்கு ஒத்தப்படை கணக்குல தேங்காய் மாலையா கட்டி விநாயகருக்கு சாத்தி கோவில்ல அர்ச்சனை பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்பட்ட அனைத்து தடைகளும் நீங்கி வெற்றியை தரும். அது மட்டுமின்றி செல்வ வளத்தை பெருகும். ஆஹ் எல்லாரும் தீபாவளி கொண்டாடுங்க. இதுக்கப்புறம் பதிவு கண்டிப்பா வரும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம்.